அன்பான மக்களே, நமக்கு மகாநதி டீம்லேருந்து செம்ம பல்பு வந்திருக்கு அப்படிங்கிறதான். ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? இங்கே பாருங்கள், இந்த இரு இப்போ இருக்கிற சீனு இன்றைக்கி ஃபுல்லாக நமக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆயிடுச்சு இல்லையா? இதில் இருக்கிறது அதில் எதுவுமே வந்துட்டு கா நம்ம நினச்சிட்டு இருந்தோம் விஜய் காவேரி ரெண்டு பேரும் மீட் பண்ணுவாங்க பேசுவாங்க அப்படின்னு, எல்லாமே கனவு மாதிரி கொண்டு போயிட்டாங்க. நமக்கு நம்ம ஏமாந்துருக்கோம் அப்படிங்கிறது தான் என்னோட இது. அதாவது நர்மதாவுக்காக வந்து விஜய் வந்து கடைக்கு போயிருக்காரு, அந்த இடத்துல சும்மா கேஷுவலாக நின்றுக்கிட்டு இருக்காரு. காவேரி வந்து அவங்க வீட்டில் தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃப்ளாஷ்பேக் சீனு கொண்டு வந்தாங்க இல்லையா, அதில் இரு அதை வச்சு நம்ம வந்து பயங்கரமாக கணிச்சிட்டோம். இன்றைக்கி ஃப்ளாஷ்பேக் சீனும் வந்துருச்சு. ஏய் என்னப்பா இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, விஜய் காவேரி ரீ அதாவது ரீயூனியன் வரும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தா நீங்கள் ரீயூனியன் வைக்கவே மாட்டீங்க போல தெரியுதே, பயங்கரமாக கனவுலேயே கொண்டு போயிட்டுருக்கீங்க. போன தடவை வந்து கனவு வச்சு கனவு சீன் வந்தது, காவேரி கனவு கண்ட மாதிரி, அது ஓகேவாக இருந்தது, நல்லா இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கும் அதே மாதிரி வச்சுட்டாங்க. ஆனால் நல்லா தான் இருந்தது. என்னப்பா புசுக்குன்னு இப்படி பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நம்ம வந்து என்னென்னமோ நினச்சிட்டு இருந்தோம், என்னன்னு தெரியல, விஜய் வீட்டில் காவேரி இருக்காங்க, காவேரி வீட்டில் விஜய் இருக்காரு, ஏதோ சம்பவம் நடந்திருக்கு, பயங்கரமாக நடந்திருக்கு, சூப்பரில் விஜய் காவேரி சேர்ந்துட்டாங்க அவங்க ரெண்டு பேருமே அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருந்தோம். இங்கே வேறு மாதிரி நடந்திருக்கு. இப்போ நர்மதா ஃபங்க்ஷனில் என்ன நடக்கும் அப்படிங்கிறதான் அடுத்து நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது. சூப்பருங்க. ஆனாலும் பயங்கரமாக ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு நமக்கு வந்து சஸ்பென்ஸ் மேலே சஸ்பென்ஸ் வச்சிட்ருக்காங்க. காவேரி ஏன் இங்கே நின்றுருந்தாங்க அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கிடச்சிருச்சா அப்படின்னா தெரியல எனக்கு கண்டிப்பாக. ஆனால் இந்த மாதிரி சீனெல்லாம் வச்சு அதை ஒரு ரிலேட்டடாக வச்சு பார்க்கும்போது நம்ம நல்லா ஏமாந்துருக்கோன்றது மட்டும் நான் நினச்சேன். காவேரி விஜய் இந்த இடத்துல காவேரி போய் லாக் பண்ணிக்கிறாங்க இல்லையா கதவை, அதோட முடிச்சிட்டாங்க. அடுத்து சாட்டர்டே ஏதாவது சண்டே ஏதாவது ப்ரோமோ வந்தது அப்படின்னா அதில் எந்த மாதிரி கொண்டு போவாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் நம்மளோட நம்ம எதிர்பார்க்குற சீன் அது இல்லை அப்படிங்கிற.